Manal manalai nei இருந்தால் மனசெல்லாம் நிறையுமே.
Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே நெய் எப்படி செய்ய போகிறோன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் வாட்ரு வச்சுக்கோங்க. ஐஸ் வாட்ரு வந்து மிக்சியில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து நெய் கையில் ஒட்டாது. நம்ம பாலாடை சேர்த்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பாலாடையே நீங்கள் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சுருங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு. மிக்சியில் போட்டு ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வந்து கவுண்ட் டவுன் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே அரைக்க வேணாம். சிக்ஸ்டி செகண்ட்ஸ் கவுண்ட் டவுன் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெண்ணெய் அப்படியே உருட்டிக்கிட்டு வந்துடும் கையில். அதனால் ஃபஸ்ட்டே வந்து ஐஸ் வாட்டரை ஊற்றிட்டு அதுக்கப்புறமே அந்த பாலாடையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கோங்க. பாதி பாதியாக போட்டுக்கோங்க. நிறையா போட்டால் உங்களுக்கு வந்து வெண்ணெய் திரண்டு வராது. இன்னொரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்தில் வந்து ஐஸ் வாட்ரு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி வச்சுக்கோங்க. அந்த ஐஸ் கட்டியும் சேர்த்து அதில் போட்டுக்கோங்க. அந்த தண்ணி வந்து கூலிங்காக இருக்கு இருந்தால் தான் நம்ம அந்த பாலாடை வெண்ணெய் உருட்டிட்டு வருது பார்த்திங்களா, அந்த வெண்ணெய் அதில் போடும்போது தண்ணியிலையும் ஒட்டாது. அந்த வெண்ணெய் எவ்வளோ அழகாக உருட்டிட்டு வந்திருக்கு பாருங்கள் நமக்கு. ஐஸ் கட்டி அந்த தண்ணிக்குள்ளே போட்டதுக்கப்புறம் தான் அந்த தண்ணியில் வந்து அந்த வெண்ணெய் ஒட்டாமல் வரும் நமக்கு. எடுக்கும்போது அழகாக உருண்டையாக வரும் நமக்கு. இன்னும் மீதி வச்சிருப்போல் அந்த பாலாடையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. செகண்ட் டைம் நீங்கள் அரைக்கும் போதும் தண்ணி வந்து கூலிங்காக இல்லைன்னா அதை ஊற்றிட்டு வேறு தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கூலிங்காக இருந்தால் தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா உருண்டையாக வந்துருச்சு பாருங்கள், தண்ணியில் ஒட்டாமல். அது வெறும் பாத்திரம் மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க, எதுவுமே போடாமல். அந்த பாத்திரத்தில் அந்த வெண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியமாக வைக்க வேணாம், ஜாஸ்தி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த கட்டி கரையிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த கட்டி கரைஞ்ச செகண்டுக்கு டக்குன்னு சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாகவே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தீஞ்சு போயிடும். ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த கட்டி கரையிற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு அந்த கட்டி கரைஞ்ச உடனே சிம்மில் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு கரைஞ்சி வந்துருச்சு.
இடையில வந்து அதில் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நீங்கள் வெறும் கடாய் மட்டும் வச்சுட்டு அதில் அந்த உருண்டையை போட்டுருங்க. நல்லா நம்ம கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ சிம்மை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேயே இருந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன கரண்டியை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும் நமக்கு. நல்லா பொங்கி வர மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா பொங்கி வந்துட்டே உங்களுக்கு தனியாக தண்ணி அதில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணியும் நெய்யும் தனியாக ஸ்ப்ரெட் ஆகி வர்றது தெரியும். இந்த வந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணியாக இருக்கிறதெல்லாம் திரி திரியாயிரும், நெய் மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துடும். உப்பு, கல்லுப்பு வந்து ஒரு ரெண்டு கல் மூணு கல் மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமே அந்த தண்ணியும் அந்த நெய்யும் உங்களுக்கு நல்லாவே தனித்தனியாக வந்துடும். வாசனைக்காக கருவேப்பிலை. அந்த தண்ணி வந்து அந்த ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு பாருங்கள். திரி திரிஞ்சு போய் ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ நல்லாவே தெளிவாகவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஆற விட்டு ஃபில்ட்ரு பண்ணுங்கள். சூடாக ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா வடிகட்டி வந்து உங்களுக்கு உருகிரும். நல்லா ஆற விட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியாக நமக்கு திரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? தெ திரண்டு வந்த அந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் வந்து சர்க்கரை போட்டு நீங்கள் பால்கோவா மாதிரி சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஒன் டே வெயிட் பண்ணிங்கன்னா அந்த நெய் வந்து அப்படியே மணல் மணலாக அவ்வளோ அருமையாக தெரியும் உங்களுக்கு. அந்த பாக்ஸில் ஊற்றி வச்சுட்டு ஒரு பாக்ஸ் வெண்ணெய் வந்து நமக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு நெய். அந்த மீதி திரிஞ்சிருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு சிலர் வந்து சர்க்கரை போட்டு அதை சாப்பிடுவாங்க, பால்கோவா மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு நெய் நமக்கு கிடச்சிருச்சு. ஒன் டேக்கு அப்புறம் நம்ம நெய் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ வாசமாக வந்திருக்கு பாருங்கள். Thank you friends.